அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு யோகம் செய்யும் நித்திய நாம யோகங்களை பற்றி ஏற்கனவே ஒரு 9 நட்சத்திரத்துக்கு பேசியிருந்தேன். மீதமுள்ள நட்சத்திரங்களில் ஒரு 9 நட்சத்திரத்துக்கு பேசுகிறேன், புரிந்து கொள்ளும். மகம் நட்சத்திரத்திற்கு என்ன சொல்கிறாங்கன்னா கண்டநாம யோகம் நன்மை செய்யும். மக நட்சத்திரத்திற்கு கண்டநாம யோகம் நன்மை செய்யும். அப்போ என்ன சொன்னாங்க, நீங்கள் அந்த யோகம் வரும்போது காலபைரவர் அல்லது சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ண உங்களுக்கு நன்மை நிறையாக கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் விருத்தி நாம யோகம் வரும்போது பெருமாள் வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. அதுக்கடுத்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் துருவநாமம் யோகம் வரும்போது கேது பகவானை வழிபாடு பண்ணி வர வர உங்களுடைய உத்தர நட்சத்திரத்திற்கு நன்மை கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாகாதம் நாம யோகம் வருகின்ற அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஹர்ஷன நாம யோகம் வரும்போது சூரிய பகவானை தேனபிஷேகம் செய்து அல்லது வில்வ மாலை, வில்வ இலை மாலை போட்டு தீபமேற்றி வர வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வஜ்ரநாம யோகம் வரும்போது சந்திர பகவான் வழிபாடு, சாத்மிகமான பெண் தெய்வ வழிபாடு, மல்லிகைப்பூ மாலை போட்டு வழிபாடு பண்ணி வர உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்தி நாம யோகம் வரும்போது முருகப்பெருமானை செவரளி மாலை போட்டு 2 நெய் தீபங்கள் போட்டு 1/4 கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரம் நன்றாக பரிமளிக்கும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாதிபாத நாம யோகம் வருகின்ற அன்று பாம்பு புற்றுக்கு சென்று சிறிது பால் ஊற்றி ஒரு நாட்டுக்கோழி முட்டையோ அல்லது சாதா கோழி முட்டையோ அங்கே வைத்து வந்தீர்கள் என்று சொன்னால் அனுச நட்சத்திரம் நல்ல யோகமான நட்சத்திரமாக வேலை செய்யும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வரியான் நாம யோகம் வரும்போது தட்சிணாமூர்த்தி அல்லது சித்தர்களுடைய வழிபாடு நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்திக்கலாம். அதற்கடுத்து மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பரிக நாம யோகம் வரும்போது காலபைரவர் அல்லது சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த யோகம் செய்யும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிவநாம யோகம் வரும்போது புதனுடைய பெருமாளுடைய வழிபாடை பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை போட்டு ஒரு 100 கிராம் அல்லது 50 கிராம் வந்து என்ன சொல்கிறான்னா பச்சை கற்பூரம் வாங்கி கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய மாற்றங்களை சந்திக்கலாம். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்தம் நாம யோகம் வருகின்ற என்று விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இந்த சித்தன் நாம யோகம் உறுதுணையாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாத்திய நாம யோகம் வருகின்ற அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுபநாம யோகம் வரும்போது சிவன் கோவில் சென்று வில்வ மாலை அணிந்து 2 நெய் தீபங்களை போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுப்ரம் நாம யோகம் வரும்போது சாத்மீகமான பெண் தெய்வ வழிபாடு, சந்திர வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னாலோ அல்லது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுப்ரம் நாம யோகம் வரும்போது கடல் ஸ்தானம் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கடல் ஸ்தானம் செய்து அங்கே கரையில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கு நீங்கள் மல்லிகைப்பூ மாலை போட்டு வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிராமியம் நாம யோகம் வரும்போது முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்து வருவது மிக மிகச் சிறந்தது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிராமியம் நாம யோகத்திற்கும் இவர்களுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அப்போ அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு படை வீட்டை போய் தரிசனம் பண்ணுவது, வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜந்திரம் ஜந்திரம் என்ற நாம யோகம் வரும்போது ராகு பகவானுடைய வழிபாடு, பாம்பு புற்றுக்கு சென்று நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
மாவாக இருந்துச்சுல்ல, கல்லு மாவு கொலக்கட்டை திருப்பதியில் வச்சுருக்கறதுனால அப்படி இருக்கா? அது திருப்பதியில் கொண்டாந்து கிடக்கு பார்க்க. அது எல்லாம் எடுத்து வச்சேன். அதில் ஒரு கல் இருந்துச்சு. ரூபா ஒரு ரூபா இருந்துச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஒரு கல் தான் கிடக்கும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வைதிருதி நாம யோகம் வருகின்ற.
ஒரு கல் இல்லைன்னா அதுக்கு நைட்டு அந்த கொலக்கட்டை லைனில் இருக்கும்போது கொண்டு களி கிண்டி சுட்டு வச்சுட்டு இந்த கொலக்கட்டையை கொடுத்துட்டு வருவாங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வைதிருதி நாம யோகம் வருகின்ற என்று தட்சிணாமூர்த்தி வழிபாடோ அல்லது சித்தர்கள் வழிபாடு பண்ணி அந்த கோவிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே இருக்கின்ற பசுமாட்டுக்கோ, ஏன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும்போது அங்கே பசுமாட்டுக்கோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு.
வந்து ரெண்டு பேருக்கும் பேனு எடுத்து விட்டுட்டு நைட்டு போடுவாங்க. மறுநாள் வருவாங்க. வந்து கொண்டு போயிடுவாங்க. ஃபோன் பண்ணியா? அதான் சரி, வேகமாக வரணும்.
அல்லது ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணி அந்த ஜீவசமாதியில் கண்டிப்பாக பசுமாடு இருக்கும்.
பொரிச்சு ஒரு தடவை போட்ட என்ன இது போட்டு கிடக்குல்ல.
அந்த பசுமாட்டுக்கு வந்து 21 நாட்டு வாழைப்பழங்களை கொடுத்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
பொரிஞ்சதை வருவா.
இந்த 27 நட்சத்திரங்களுக்கு அதாவது வந்து நமக்குன்னு ஒரு தனி யோகம் நம்ம பிறப்புக்குன்னு ஒன்று உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு நட்சத்திரத்தை யோகப்படுத்துகின்ற யோகம்தான் நித்திய நாம யோகம். இந்த நித்திய நாம யோகம் என்பது நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு எந்த நித்திய நாம யோகம் நன்றாக வேலை செய்யும், எந்த கிரகம் வந்து என்ன சொல்கிற, எந்த கிரகத்தின் மூலமாக அதிக யோகத்தை நீங்கள் அடையலாம் என்பதற்கு நான் விளக்கமாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அந்த விளக்கமாக சொல்லியிருக்கிற காரணத்தினால நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து இது உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம் போல் தெரியலாம். இது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ என்னுடைய நட்சத்திரம் அவிட்டம் சுபநாம யோகம்தான் எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுபநாம யோகம்தான் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நித்திய நாம யோகம், சுபநாம யோகம். அந்த சுபநாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் அதிதேவதை அப்படின்னா மகாலட்சுமி தான் அதிதேவதை. அப்போ நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு நித்திய நாம யோகங்கள் என்று ஒன்று கண்டிப்பாக இயற்கையாகவே சப்போர்ட் பண்ணும். அந்த நித்திய நாம யோகம் வருகின்ற அன்று நாம் என்ன வழிபாடு பண்ணணும்னு சொல்லியாச்சு. ஆனால் நித்திய நாம யோகத்துக்குண்டான அதிதேவதை என்று ஒன்று இருக்கிறது. அதை 27 நட்சத்திரங்களுக்கும் நான் வந்து உங்களுக்கு என்ன சொன்னேன்னா, நான் வந்து அந்த எல்லாத்துக்குமே வந்து அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். அந்த நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்களுடைய நட்சத்திரத்திற்கு நித்திய நாம யோகத்தின் அதிதேவதையை தினமும் நினைக்க நம்மளுடைய நட்சத்திரம் ஈஸியாக அதில் இருக்கிற ஸ்டக்கப்பிங் பிரச்சனைகள் தன்மைகள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் வந்து தீர்வுக்கு வரும் என்று இதை யாருமே பிரதாபமாக எடுத்து சொல்வதற்கு வந்து ஆட்கள் இல்லை. ஆட்கள் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நாம யோகம் வேலை செய்யும். அது 27 நட்சத்திரத்துக்கு வரிசையாக வரும், விஸ்கம்பம் பிரதி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இந்த நித்திய நாம யோகத்திற்கு வந்து யோகம் செய்யக்கூடிய கிரகம் ஒன்று இருந்தாலும் அவயோகம் செய்யக்கூடிய ஒரு கிரகமும் இருக்கும். நான் எல்லாத்தையும் கலந்து பேசி வரும்போது என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புரியாது, ரொம்ப தெளிவாக எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ நித்திய நாம யோகத்திற்கு நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு எந்த நித்திய நாம யோகம், அதற்கு எந்த கிரகம் நமக்கு ஸ்ட்ராங்காக வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. 27 நட்சத்திரத்துக்குமே சொல்லியாச்சு. நீங்கள் வந்து என்ன அடுத்த பதிவில் வந்து என்ன சொன்னாலும் ஒவ்வொரு நித்திய நாம யோகத்திற்கும் அதிதேவதை யார், ஓகே, அதை அதிதேவதை யார், ஒவ்வொரு நித்திய நாம யோகத்திற்கும் நன்மை செய்யக்கூடியது எது, தீமை செய்யக்கூடிய, அதை யோகி அவயோகி யார் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிவை நான் அடுத்ததில் போடுது. எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். பார்த்துட்டு இருந்தேன் சார் குழப்பிக்கிடவே வேண்டாம். எல்லாமே வந்து என்ன சொல்லணுன்னாங்க, நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு விஷயம் இருக்கும். அதை புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து நித்தமும் நம்முடைய நட்சத்திரத்தின் நித்திய நாம யோகத்தின் அதிதேவதையை வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.